அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு வீடியோவாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நான் உங்களுடன் பேசுகின்ற விடயம் தான் தற்போது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பதற்ற நிலை. அதாவது உங்களுக்கு தெரியும், மிகவும் செல்வாக்கு மிக்க மிகவும் ஒரு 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 தனியான ஒரு நாடாக எந்த ஒரு அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற வல்லரசு நாடுகளின் எதிர்ப்புகளை எதிர்த்து கொண்டு நேரடியாக முகம் கொடுத்து கொண்டிருந்த நாடுதான் ஈரான். இந்த ஈரான் இஸ்லாமிய குடியரசிற்கு எதிராக கடந்த பல தசாப்தங்களாக ஏதாவது ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகள் தொடர்ச்சியாக முயற்சிகளை முன்னெடுத்து வந்திருந்தது. எனினும் அவர்களால் ஒருபோது யுத்தத்தை ஆரம்பிக்க முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் இவ்வாறான நிலையில் கடந்த வாரம் திடீரென இஸ்ரேல் தானாக முன்வந்து அவர்கள் எந்தவித அறிவிப்புகளும் இன்றி ஈரான் மீது தாக்குதலை தொடுத்தார்கள். இந்த தாக்குதலினை அதாவது இந்த வான் குண்டு தாக்குதலை அடுத்து குறிப்பாக மத்திய கிழக்கில் ஒரு பாரிய ஒரு பதற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இன்று அதாவது 23ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு தற்போது கட்டாரினுடைய வான் பரப்பு முற்றுமுழுதாக மூடப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக கட்டாருக்குள் எந்த ஒரு விமானங்களும் நுழைய முடியாது. அதுபோன்று கட்டாரிலிருந்து எந்த ஒரு விமானங்களும் வெளியேற முடியாது. என்றால் அந்த ஈரானுக்கு மிகவும் அண்மையில் இருக்கின்ற ஒரு நாடாக இந்த கட்டார் இருப்பதனால் கட்டாரினூடாக சில இந்த ஈரான் அல்லது இஸ்ரேலுடைய விமான தாக்குதல் இடம்பெறலாம் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான், அந்த அச்சத்தின் காரணமாகவும் அதே போன்று இந்த கட்டாருடைய வான்பரப்புக்குள் வருகின்ற விமானங்கள் இதனால் பாதிக்கப்படலாம், அதாவது விமானங்கள் இலக்கு வைக்கப்படலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த தீர்மானத்தை எடுத்திருப்பதாக கட்டார் அறிவித்திருக்கின்றது. உண்மையிலேயே அதாவது இந்த ஏகாதிபத்திய வல்லரசு, அதாவது ஏகாதிபத்திய நாடாக இருக்கின்ற அமெரிக்கா எடுத்த ஒரு பிழையான முடிவின் காரணமாகத்தான் இன்று உலகம் இன்று ஒரு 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 மூன்றாவது உலக மகா யுத்தத்தை எதிர்நோக்குமா என்ற கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய ஒரு பிழையான தீர்மானத்தின் காரணமாக பல உலக நாடுகள் இன்று பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இலங்கை உட்பட பல நாடுகளில் இந்த யுத்தம் நீடித்தால் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக மின்சாரம் என்று போன்ற பல நெருக்கடிகளை எதிர்நோக்கலாம் என்ற ஒரு அச்சம் ஒன்று நிலவுகின்றது. குறிப்பாக கூறப்போனால் தற்போது என்னுடைய மின்சக்தி அமைச்சு ஏற்கனவே அறிவித்து விட்டது. அதாவது இலங்கையில் உங்களை எல்லோரும் தெரிந்தபடிதான் ஒவ்வொரு மாதம், அதாவது மாதத்தின் முதலாம் தேதி ஒரு ஃபார்முலாவின் அடிப்படையில் எரிபொருட்களின் விலை நிர்ணயிக்கப்படுகின்றது. அந்த எரிபொருள் தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு இடையில் இடம்பெற்று வருகின்ற யுத்தம் காரணமாக நிச்சயமாக அடுத்த மாதம், அதாவது ஜூலை 1ஆம் தேதி எரிபொருள் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று மின்சக்தி அமைச்சு ஏற்கனவே அதிகரித்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் உள்ள யுத்தம் ஆரம்பித்தது அடுத்து குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் கல்முனை போன்ற பிரதேசங்கள், அதுபோன்று வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் போன்ற பிரதேசங்களில் மக்கள் வரிசையில் முண்டியடித்துக் கொண்டு எரிபொருட்களை சேமிக்க முயற்சி எடுத்து யாவர் அறிந்தபடியோ. ஆனால் தற்போது இலங்கையில் இருக்கின்ற இந்த பெட்ரோலியம் கோஆபரேஷன், அதாவது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கின்றது, எந்த ஒரு எரிபொருள் நிலையத்தினூடாகவும், அதாவது இந்த போத்தல்களில் எரிபொருட்கள் வழங்க முடியாது என்ற ஒரு தடையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல இலங்கைக்கு பல சவால்களை இந்த யுத்தத்தின் காரணமாக எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. இப்படி இந்த ஈரான் இஸ்ரேல் போர் மூண்டுகிற நிலையில்தான் எங்களுடைய யாவரும் அறிந்த ஒரு ஜோக்கராக இருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் இஸ்ரேல் ஈரானை தாக்குவதா இல்லையா என்று நாங்கள் 2 வாரங்களுக்கு பிறகுதான் அறிவிப்போம், அதுவரை நாங்கள் கலந்தாலோசிக்கின்றோம் என்று கூறிவிட்டு திடீரென அவர் ஈரான் மீது குண்டு தாக்குதலை, வான் வழி தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார். இதன் காரணமாக ஈரானுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரவில்லை என்று ஈரான் கூறுகின்றது. எனினும் அவர்கள் இல்லை, நாங்கள் தாக்கிவிட்டோம். ஆனால் எப்படி குறிப்பிட்டாலும் இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது, பாரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்நாட்டு மக்கள் இஸ்ரேலிலிருந்து தப்பியோடுவதையும் வீடியோ ஊடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே நிலையில் தான் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், இன்று அதாவது 23 திங்கட்கிழமை ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் என்ன செய்திருக்கின்றார் சொன்னால், ரஷ்யாவுக்கு விஜயம் மேற்கொண்டு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்தித்திருக்கின்றார். சந்தித்து பேசி, அதாவது இந்த ஈரானுடைய ஆன்மீக தலைவராக்கின அயாத்துல்லா கொமேனி அவர்களுடைய ஆலோசனை, அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் எங்களுடைய ஈரான் வெளிவிவகார அமைச்சர் இன்று ரஷ்யாவுக்கு ஒரு விஜயம் ஒன்று மேற்கொண்டு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பில் அவர் கூறியிருக்கின்றார், நாங்கள் ஈரானுக்கு உதவ தயார், அதாவது சர்வதேச சட்டத்தின் பிரகாரமும் ஒரு சகோதர நாடு என்ற அடிப்படையிலும் ஈரான் தற்போது பல நெருக்கடிகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஈரானுக்கு நாங்கள் எப்போது உதவ தயாராக, குறிப்பாக ஈரானிய மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி தயாராக இருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எவ்வாறான உதவிகளை மேற்கொள்ளப் போகின்றார், குறிப்பாக ஆயுத ரீதியான உதவிகளா அல்லது வேற உதவிகள் வழங்குவாரா என்று இதுவரை வெளிப்படையாக வரவில்லை. ஆனால் பல சர்வதேச ஊடகம் கூறுகின்றது என்றால், இந்த ஈரானுக்கு தேவையான ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதம் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் நிச்சயமாக ஈரானுக்கு பாதுகாப்பு தொடர்பான பல வசதிகள், பல சலுகைகளை, பல வசதிகளை ரஷ்யா கட்டாயம் வழங்கும் என்று ஏற்கனவே வழங்கும் என்று சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டன. ஏற்கனவே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில் போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள அனுசரணையில் தான் இந்த யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் தான் இந்த யுத்தத்தை திசைதிருப்பதற்காக கட்டாயம் ரஷ்யா உதவும் என்றும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இதே நேரத்தில் தான் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், எங்களுடைய இந்த போரினுடைய இலக்கு எங்களுக்கு நாங்கள் ஈரானுடைய ஆன்மீக தலைவராகின்ற அயாத்துல்லா கொமேனி அவர்களை தான் நாங்கள் இலக்கு வைத்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் 86 வயதான இந்த ஈரானுடைய ஆன்மீக தலைவர், அதாவது ஈரானுடைய ஜனாதிபதி ஆட்சி முறை, ஜனாதிபதி அமைச்சர்கள் இருந்தாலும் அங்கு பாதுகாப்பு படைகள் அதிகாரம் ஆன்மீக தலைவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர் மிகவும் சிறப்பாக தனது 86 வயதிலும் கூட இதனை அவருடைய அந்த இராணுவத்தை மிகவும் சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார். அவருடைய முழு ஆலோசனையில் தான் இந்த யுத்தம் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையில் அவரை இலக்கு வைத்துக் கொண்டு அவரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். எப்படியோ ஈரான் இந்த யுத்தத்துக்கு, அதாவது இஸ்ரேலுடனான இஸ்ரேல் அழிப்பதற்கான யுத்தத்துக்கு தயாராகிவிட்டது என்பதை என்று யாவரும் தெரியும். அதாவது தொடர்ச்சியாக அவர்கள், அதாவது உங்களுக்கு தெரிந்தபடி ஏற்கனவே லிபியா, ஈராக், சிரியா போன்ற நாடுகளில் அணு ஆயுதங்கள் இருக்கின்றது, பல மோசடிகள் இடம்பெறுகிறது. ஆப்கானிஸ்தான் நாடுகளில் பல கூறி இந்த அமெரிக்க ஏகாதிபத்திய அமெரிக்கா வந்து தாக்குதலை மேற்கொண்டது. ஆனால் இறுதி வரை எந்த ஒரு அணு ஆயுதத்தையும் அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. அது போன்றுதான் பொய் குற்றச்சாட்டு, போலி குற்றச்சாட்டுகளை ஈரான் மீது சுமத்தி கொண்டிருந்த இஸ்ரேல் திடீரென தாக்குதல், அதாவது குறிப்பாக காசா மக்கள் மீது எப்படி இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலை எல்லாம் அவர்கள் நியாயப்படுத்திக் கொண்டிருந்த வகையில் இஸ்ரேலுடைய வைத்தியசாலைகள், இஸ்ரேலிய நிறுவனங்கள், இஸ்ரேலிய மக்களுக்கு இலக்கு வைக்கப்பட்ட போது பல சர்வதேசங்கள் அப்பாவி, அதாவது முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவு செலுத்திக் கொண்டு கவலை அளிக்கின்றது. அப்ப காசாவில் உள்ள மக்கள் அழிக்கப்படும் போது வாய்மொழி மௌனிகளாக இருந்த சர்வதேச சமூகம் இன்று பல இஸ்ரேல் மக்கள் அழிக்கப்படும் ஏன் குரல் கொடுக்கின்றார் என்று பல நிறுவனங்கள் கொண்டது. அது மாத்திரமல்லாமல் இன்று அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில் சவுதி அரேபியா, கட்டார் போன்ற எகிப்து போன்ற நாடுகள் போன்ற குவைத், அது போன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற ஆகிய 4 நாடுகள், அதாவது சவுதி அரேபியா, கட்டார், குவைத், ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளுடைய தலைவர்கள் ஈரான் ஜனாதிபதி தொடர்பு கொண்டு அவரோட பேசியிருக்கிறார்கள். அவ்வாறான நிலையில் தான் இன்று கூட இலங்கை வெளிவிவகார அமைச்சு ஒரு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள பதற்றம் தணிக்கப்பட வேண்டும், பேச்சுவார்த்தைகள் மூலம், அதாவது உடனடியாக யுத்த நிறுத்தம் அமல்படுத்தப்பட வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றது. அதேவேளை இலங்கையில் இருக்கின்ற சில சமய தலைவர்கள் இன்று கொழும்பில் உள்ள ஈரான் தூதரகத்துக்கு நேரடியாக விஜயம் செய்து அவர்களுடைய சொலிடரிட்டியை ஈரானுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி பல சம்பவங்கள் நாளுக்கு நாள் இடம்பெறுகிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் யுத்தம் இடம்பெற்றாலும் அது நேரடியாக இலங்கை தாக்கம் செலுத்துவது என்பது மிகவும் முக்கிய விடயம். அதன் காரணமாக இலங்கை பல்வகையில் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கடந்த சனிக்கிழமை கொழும்பில் உள்ள ஐக்கிய அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக கூட இலங்கை மக்கள் இன மத வேறுபாடு என்று வெளிநாட்டு பிரஜைகள் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அமெரிக்கா உடனடியாக காசாவிலும் ஈரானிலும் மேற்கொள்கின்ற அடாவடித்தனங்கள் அந்த தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இப்படி நாளுக்கு நாள் ஈரானுக்கான செல்வாக்கு உலகளாவிய ரீதியில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ஏன் காரணம் என்றால் இந்த வேணும் என்று இஸ்ரேலிய அரசாங்கத்தின் பிடிவாதத்தின் காரணமாக முன்னெடுக்கப்பட்ட யுத்தம் காரணமாக பாதிக்கப்பட போது முழு உலகமும் என்பது யாவரும் அறிந்த விடயம். இதன் காரணமாக இந்த மூன்றாம் உலக மகா யுத்தம் ஏற்படலாம் என்ற அச்சம் மக்கள் ஏற்பட்டிருந்தது. இந்த யுத்தம் நீடித்தால் உலகளாவிய ரீதியில் ஏற்கனவே நான் கூறியது போன்று எரிபொருளுக்கான தட்டுப்பாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி எரிபொருள் தட்டுப்பாடு வருகின்ற நிலையில் மின்சாரம் போன்ற பல, அதாவது முழு உலகமும் முடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதன் காரணமாக இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், அது போன்று உடனடியாக யுத்த நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும், பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பல உலக நாடுகள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றன. ஆனால் செவிடன் காதில் சங்குவதுவது போன்று இதனை அமெரிக்காவும் அந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கின்ற ஜோக்கர் என்று அழைக்கப்படும் ட்ரம்பும் இதுவரைக்கும் இதனை கவனத்தில் எடுப்பதாக இல்லை. அவர் எப்படியாவது நாங்கள் ஈரானை அழிக்க வேண்டும், ஈரானில் நியூக்ளியர் குண்டு தாக்கு, அதாவது அணு ஆயுதங்கள் இருக்கின்றன என்று போலி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரே ஒழிய எந்த ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள். இப்படித்தான் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தவர், அவர் இருந்த சமயத்தில் கூட ஈராக்கில் அணு ஆயுதங்கள் இருக்கின்றது, அணு ஆயுதங்கள் சதாம் ஹுசேன் அழிக்க வேண்டும் என்று அழித்தார். ஆனால் அங்கு ஒரு அணு ஆயுதத்தை அவரால் கைப்பற்ற முடியவில்லை. அதுபோன்றுதான் ஆப்கானிஸ்தானில் வந்து போராடினார்கள். கடைசியாக 25 வருடமாக போராடி இயலாமல் கடைசியாக தலிபான்களிடமே ஆப்கானிஸ்தானை கையெழுத்து செல்கிறார். இப்படித்தான் இவர்கள் எங்கெங்கெல்லாம் வல்ல இஸ்லாமிய நாடுகள் வளருவதை விரும்பாதவர்கள் அமெரிக்கா. எப்படி அந்த நாட்டை அழிக்க முடியும் என்பதை திட்டமிட்டு அழிப்பதற்காக பல நோக்கம் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் இன்று ஈரானை அழிக்க வேண்டும், ஈரானை அழித்து இஸ்லாமிய நாடுகளில் வல்லரசாக இருக்கின்ற ஈரானை அழிக்க வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கிறார். அது குறிப்பாக அதனை வழிநடத்துகின்ற ஆன்மீக தலைவரான அயாத்துல்லா குமேனி அவர்களையும் அழிக்க வேண்டும் என்ற முயற்சியில் இடம்பெறுகிறார். எப்படியோ இறைவன் ஈரானையும் முழு முஸ்லிம் சமுதாயத்தையும் பாதுகாப்பான் என்பதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக அப்பாவி பலஸ்தீனர்களையும் காசாவையும் அழித்த இஸ்ரேலுக்கு இறைவனிடமிருந்து அழிவு ஒரு நாள் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.